ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளாக மினி ஜாங்கிரி வீட்டிலே எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு 100 கிராம் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். அது 1.5 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணி இருத்துட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. இது கூடவே கொஞ்சம் உப்பு, ஃபுட் கலர், 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரைச்சிட்டு வந்ததை ஒரு கவருக்கு மாற்றிடலாம். கவருக்கு மாற்றிட்டு வந்து கார்னரில் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பனியார்கல் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில், கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டாங்க. சின்ன சின்னதாக நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு சைட் வெந்ததை மறு சைட் திருப்பி விட்டுடலாங்க. ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்துடலாம். சுகர் சிரப் செய்யறதுக்கு அரை கப் சர்க்கரைக்கு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கிறாங்க. சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா பாகுலாம் எதுவும் எடுக்க வேணாம். நல்லா நுரைச்சி வந்து தொட்டு பார்த்தா லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் மட்டும் போதுங்க. சூடாக இருக்க சொல்லவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஜாங்கிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் வந்து எல்லாத்தையும் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.